இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
இயக்குனர் சரவண சக்தி டைரக்ஷனில் பிருத்வி மியூசிக்கில் வர படம் கிளாஸ்மேட்ஸ். அங்கயற்கண்ணன் ஹீரோவாகவும் பிரணா ஹீரோயின் நடிக்கிறாங்க. மயில்சாமி கடைசியாக நடித்த படம் இது. குடியின் தீமை விளக்கும் படமாக இந்த படம் இருக்கும்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். சிலந்தி பட இயக்குனர் ஆதிராஜன் டைரக்ஷனில் முற்றிலும் புதுமை நடிக்க படம் நினைவெல்லாம் நீயடா. இதற்கு இசைஞானி ilayaraja இசையமைத்திருக்கார் என்பது கூடுதல் சிறப்பு. இது ஒரு காதல் படம். விக்ரம் ஸ்ரீதர் டைரக்ஷனில் விஷால் சந்திரசேகர் மியூசிக்கில் படம் பர்த் மார்க். நம்ம சார்பாட்டா பரம்பரை படத்தில் டான்ஸ் ரோஸ் கதாபாத்திரம் நடித்து பிரபலமான ஷபீர் ஹீரோவாகவும் மிர்னா ஹீரோவாக நடிக்கிறாங்க. பர்த் மார்க் என்பது பிரசவ காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் உடல் மாற்றத்தை குறிக்கின்ற வார்த்தை. அதை மையப்படுத்தி இந்த படம் அமைந்திருக்கும் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். விசி வடிவிலான் டைரக்ஷனில் அம்பரீஷ் மியூசிக் படம் பாம்பாட்டம். திருட்டு பயலே ஜீவன், யாசிகா ஆனந்த், மல்லிகா ஷராவத் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு மிஸ்ட்ரி படம். ஜான் கிலேடி டைரக்ஷனில் வர படம் பைரி. சையத் மஜீத், மேக்னா ஹீரோ ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. பந்தயத்துக்கு பயன்படுத்த புறாக்களை பைரின்னு அழைப்பாங்க. கன்னியாகுமரி பகுதியில் பந்தய புறாக்களை ஏற்பட்ட சம்பவத்தை வச்சு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஷெரீப் டைரக்ஷனில் ஆரோல் கரோலி மியூசிக் படம் ரணம். வைபவ், நந்திதா நிவேதா, தான்யா ஹோப் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது காதலும் ஆக்ஷனும் கலந்த படம். இயக்குனர் ஏ வெங்கடேஷ் டைரக்ஷனில் நீண்ட இடைவெளிக்கு வர படம் ஆப்ரேஷன் லைலா. கார்த்திக் மகாதேவ் மியூசிக் பண்ணியிருக்கார். ஸ்ரீகாந்த், சாதிகா சர்மா ஹீரோ ஹீரோனாவும் வனிதா விஜயகுமார் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இது ஒரு த்ரில்லர் படம். நாடக இயக்குனர் வெங்கி இயக்கத்தில் வர படம் வித்தைக்காரன். விபிஆர் மியூசிக் பண்ணியிருக்கார். sathish, Simran Gupta hero heroine நடிச்சிருக்காங்க. ஆனந்த்ராஜ், ஜான் விஜய் காமெடி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் sathish அண்ணன் தம்பியா இரட்டை வேடத்தில் நடிச்சிருக்கார். ரெண்டு சதீஷில் ஒருத்தர் மேஜிக் நிபுணராக நடிச்சிருக்கார். ஒரு மேஜிக் நிபுணர் வாழ்க்கையில் வைரக்கடத்தல் கும்பல் பிரச்சனை பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கும் நடக்கிற சம்பவங்களே இந்த படத்தின் கதை. இதை காமெடி கலந்து விறுவிறுப்பாக ரசிக்கும்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த வார படங்கள் இவ்வளவு தான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.